மகர ராசி என்பர்களே, மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு அருமையான ஒரு மகிழ்ச்சியான நாட்களாக அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய ஒவ்வொரு நாட்கள்லையும் நீங்கள் வந்து யோசிச்சுட்டே இருப்பீங்க. சார் என்ன சார் ஒரு பிளான் பண்ணால் ஒரு மாதிரி திருப்புது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுருந்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பிளான் பண்ண மாதிரி ஒவ்வொரு விஷயம் நடக்கிறதுக்கு இந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியான நாட்களாக அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். கடவுள் ஒருவர் வந்து வரம் கொடுப்பாரு அப்படின்னா இந்த மகர ராசிக்கு டேரெக்டாக கூப்பிட்டு கையிலேயே கொடுப்பார். அந்த மாதிரி வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு அற்புதமான ஆற்றல் பெற்றவர்கள். அதிகமாக டிஜிட்டல் தொழில் அதிகமாக கை கொடுக்கும், ஆன்மீக ஆற்றல் அதிகமாக இருக்குவங்க. ஸோ அதனால் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழிலும் சரி, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சேவைகளும் சரி, இவங்களுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அரசு வேலைகளுக்கு அதிகமாக எதிர்பார்த்துருந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்டும், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டும், குடும்ப நிலை சம்மந்தப்பட்டும் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு நடுநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக தற்போதைய நிலைமையில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ. ஒரு நடுநிலையில் இருப்பீங்க, ஒரு இடத்துல நிலம் வாங்கியிருப்பீங்க, அதை மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க, புதுசாக ஒரு கிரையம் நடந்திருக்கும், அந்த கிரையத்தை பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நடுநிலைமையில் இருக்கும். வெளியே போயிட்டு இருந்தால் தான் சார் மைண்ட் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, வெளியே ஒரு ட்ரிப்பாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். தொழிலில் நல்ல லாபம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே இறங்கி செயல்படக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஒரு வினோதமான ஒரு தொழில் எடுத்து அதில் ஒரு வித்தியாசமான செயல்களை செயல்படுத்தி அதிலேருந்து வருமானம் ஈட்டுறதுக்காக வந்து வேலை பார்க்குறவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் என்னமோ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல சார், குட் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இந்த மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப யோசித்து அதில் திறன்பட செயல்பட்டு அதில் என்ன பண்ணணும் இதில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டீப்பாக போய் செயல்படுறவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் அருளும் இவங்களுக்கு ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறவங்க தற்போதைய நிலைமையில ஜோதிடம் பார்க்குறதுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் பாதி விஷயம் தான் நடந்துகிட்ருக்கு, மீதி விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ராசி மட்டும் தான் சார் உங்களுக்கு ம மகரம், லக்கினம் வேறையாக இருக்கும், தசாபுத்தி வேறையாக இருக்கும், நட்சத்திரம் வேறையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் செயல்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையுதுங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அந்த பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணும்போது நன்மைக்கான நேரம் அதீதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அப்படி இருக்கிறவங்க கீழே வந்து ஒரு ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லை சார் நாங்கள் லோக்கல்லே ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் லோக்கல்லேயும் ஜோதிடம் பாருங்கள். தசாபுத்தியினுடைய அமைப்பை வச்சு உங்களுடைய ஜாதகத்தை கணிக்கக்கூடியவராக இருந்தால் அவர்கள்ட்ட பாருங்கள். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. தசாபுத்தியை வச்சு இங்கே சொல்கிறதில்ல. ராசிக்கா பொது பலனா யூடியூப்பில் சொல்கிறோமா அதுதான் சார் நடக்கப்பட்டு போகிறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் எயிட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு மேட்ச் ஆகிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி மட்டும்தான் ஒன்று, மற்ற எல்லாமே வேறு. நீங்கள் பிறந்த இடம் வேறு, பிறந்த நேரம் வேறு, உங்களோட பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு.
அப்போ உங்களுடைய ஆற்றல்கள் எப்படி இருக்கும், அதற்கு தகுந்த மாதிரி தான் செயல்படும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னாலும் அவங்க கூட செயல்படக்கூடிய ராசிகள் அந்த மகர ராசியினுடைய நன்மைகளை தட்டி பறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்கள் கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும் அல்லது உங்களுடைய பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களுக்கும் நல்ல நேரம் இருந்தால் தான் அந்த நல்ல நேரம் உங்களுக்கு பிரதிபலிக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஜோதிடம் பார்த்து நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த ஜோதிடத்தை மீறி நேரம்னு ஒன்று உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே செயல்படும். மகர ராசிக்கு மட்டும் இது நிறைய இடத்துல நோட் பண்ணி பாருங்கள். ஜோதிடத்தில் கரெக்டாக சொல்லியிருப்பாங்க, அதே மாதிரி நீங்கள் வந்து செயல்பட்டுட்டே போயிருப்பீங்க. திடீர்னு அந்த டைம் வந்து உங்களை வந்து வேறு மாதிரி செயல்படுத்த வைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய லைஃப் வந்து சரி பண்ண வைக்கும். ஆனால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே உங்களுக்கு ஜோதிடம் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அது ஜோதிடரை பொறுத்து இருக்குது, எந்த ஜோதிடர் உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அது உங்களுக்கே வந்து மைண்டில் நிறையா டைம் யோசிச்சு பார்த்துருப்பீங்க, அட ஆமாம் இல்லை இதை இங்கே சொன்னாங்கப்பா, அது என்ன நமக்கு மட்டும் இப்படி ஜோதிடம் கரெக்டாக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவராக ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படக்கூடியவராக இந்த மகர ராசிக்காரர்கள் இருப்பார். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் மட்டும்தான் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளும் அதற்கு செயல்படக்கூடியவர்களுடைய தருணங்களும் ஒவ்வொரு மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு தொழிலை வந்து உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்க ஒரு டெஸ்டிங் வச்சு தான் பண்ணுவாங்க. பேக்கப் எப்பயுமே வச்சிருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மகர ராசி. அதாவது ஒரு ரிஸ்க் எடுக்காத ராசி அப்படின்னா அந்த மகர ராசி தான். ஒரு பெரிய ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுக்கணும் அப்படின்னாவே அது எதுக்குப்பா நமக்கு, நாம் பாட்டுக்கு இருக்கிறோமா, நம்ம பொழப்ப பார்க்குறோமா, நம்ம லைஃப்பை பார்க்குறோமா, குடும்பத்தை பார்க்குறோமா, ஏதோ ஒரு குறிப்பிட்ட வருமானம் வருதா, வருமானத்துக்கு வேறு வேறு ஸ்டெப் எடுக்கலாம். அந்த வருமானத்துக்கு ஸ்டெப் எடுக்கிறது ரிஸ்க் எடுக்காமல் எடுக்கணும். அப்போ அப்படின்னா என்ன பண்ணோம், முதலீடு போடாமல் தொழில் பண்ணோம், ஐடியாஸை வச்சு தொழில் பண்ணோம், வேறு ஏதாவது ஒரு புதிய ஒரு திட்டத்தை வச்சு தொழில் பண்ணோம், சேமிப்பு வச்சு நம்ம வந்து பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ரெகுலராக இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பூர்வீகம் ஓரளவுக்கு தான் செட் ஆகும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துல இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. மகராசிக்காரர்கள் அதிகமாக சுற்றுலா பயணிகளாக இருப்பாங்க. அதிகமாக வந்து வெளியே சுற்றுறதுக்கு ரொம்ப பிடிச்சவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு ஹாபீஸாக வச்சுருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கலப்பு திருமணம் செய்வதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். அவருடைய காதலோ அல்லது திருமணமோ வந்து கொஞ்சம் வேறு மதமோ வேறு இனமோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், திருமணத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி தான் இவங்க வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், கலைத்துறை சார்ந்த தொழில்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிலேஷன்ஸில் திருமணம் செய்கிறது கொஞ்சம் ரேரு. ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் ரேரு. மீதி இருக்கிற பதினஞ்சு பர்சன்டேஜ் பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சொந்தத்துக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்குவாங்க. ஆனால் சொந்தத்துக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் அதிகமாக செட் ஆகாது. எப்படி அப்படின்னா இப்போ பெரியப்பா சித்தப்பாலாம் இருக்காங்க அப்படின்னா எங்கிட்டலாம் இவங்க வந்து ரொம்பவே வந்து கேப் விட்டு தான் இருப்பாங்க. எங்கள் கூட அவ்வளோ செட்டும் ஆக மாட்டாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில், வருமானம் இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க, சகோதரன் வழியாக கொஞ்சம் சப்போர்ட் கொஞ்சம் அதிகம், சகோதரி வழியாகவும் உங்களுக்கு சப்போர்ட் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களால தான் ஓரளவு கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் உங்களால் எடுத்து வைக்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலும் ஒரு சில வண்டி வாகனங்களே வச்சுட்டு அதை சென்டிமெண்ட்டாக நீங்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி நிலப்பணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலும் அது உங்கள் பேரில் வாங்காமல் இருக்கிறது பெட்டர் அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. தற்போதைய நிலைமையில் ஒரு நிலம் வாங்கியிருப்பீங்க, ஒரு நிலம் மாற்றிருப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கிரயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ ஒரு ரெண்டு மூணு கிரயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொலை தூரத்தில் தான் வந்து நீங்கள் நிலம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ கொஞ்சம் அமைப்பீங்க. உங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங் தான் நீங்கள் வந்து தள்ளியாவது, ஒரு மினிமம் ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங் இல்லை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங் தள்ளியாவது நீங்கள் வந்து வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. இருக்கிற இடத்துலேயே எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து யோசிப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள் கல்வி ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே இருப்பாங்க. ரொம்ப முதன்மையாக அப்படின்னு கேட்டால் ஒரு மூணாவது ஸ்டேஜ் ரெண்டாவது ஸ்டேஜில் கூட இருப்பாங்க. அதே மாதிரி அந்த கல்வி சம்மந்தப்பட்ட தொழில் தான் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் ஏறக்குறைய ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் முழுமையாக அந்த கல்விக்கு சம்மந்தப்பட்ட தொழில் வந்து பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஒரு பெரிய நிறுவனமோ இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய ஆற்றல் ஓரளவுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து தனிமையிலிருந்து நீங்கள் வந்து எல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களோட கையிலேருந்து செயல்பட்டாலும் நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, நம்ம தப்பிச்சு இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து நினைப்பீங்க. அதீத வருமானம் வரக்கூடிய தொழில்கள் நிறையா இருந்தாலும் அதில் வந்து ரொம்ப கால் பதிக்கக்கூடாது, ரொம்ப நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கு போகக்கூடாது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. ஆனாலும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உங்களை நோக்கி வந்தால் நீங்கள் வந்து மைண்ட் ரொம்ப அப்செட் ஆவீங்க. காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் அது வரைக்கும் எந்த ஒரு சண்டை சச்சரவுக்குமே போகாமல் வாழ்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஆள். அதனால் உங்ககிட்ட வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் ஆன்சைட்டி டிஸார்டரும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல் ரீதியான விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்டிஎல் லெவல் நல்லா பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக தேவை. கால் சம்மந்தப்பட்டது, இடுப்பு சம்மந்தப்பட்ட செயல்கள் வந்து உங்களுக்கு அதிகமாகவே செலவழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னன்னே தெரியாமல் நீங்கள் போய் தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் ஃபைனலாக பார்த்தா டாக்டர் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா எடுத்துகிட்டு கிளம்பு பண்ணிவிடுவாங்க. ஆனால் அதுக்கு தேவையில்லாமல் நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க உடலுக்கு தகுந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்யுங்க. உடலுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ் அதிகமாக கொடுங்க. நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தேவையில்லாத ரொம்ப ஓவர் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. அதீத உணவுகளை வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கண்ட்ரோலாக சாப்பிடணும். கடையில் அந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உணவு பழக்க வழக்கங்களில் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கண்டிப்பாக தேவை. தீய பழக்கங்களை கொஞ்சம் கைவிடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிளட் சர்க்குலேஷன்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். அதே மாதிரி மற்றவர்கள் ஜாமீனுக்கு போகிறதோ மற்றவங்களுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுற அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் பல்கான அமௌண்ட் கொடுக்குறதோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. திருவண்ணாமலை கோயிலுக்கும் மேல்மலையனூர் கோயிலுக்கும் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு பழனிக்கும் மேல்மலையனூருக்கும் போயிட்டாங்க ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இப்போ வந்து ஏதாவது குழந்தைகளுக்காக ஸ்டெப் எடுக்கிறாங்க, டாக்டர் போய் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு பொருத்தமான நேரமாகவே அமையுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து செக் பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு போய் பணம் வந்து அதிகமாக செலவு பண்ணி வேலை வாங்குறது, யாரோ பணம் கேட்டாங்க சார் வேலை வாங்கி கொடுக்குறது அப்படின்னு இந்த மாதிரி மாட்டுறது, இல்லை ஏதோ ஒரு தொழில் பல்காக பெரிய ஒரு ஆர்டர் வருது சார், அந்த ஆர்டருக்காக முன்னாடியே கொஞ்சம் பணம் கட்ட சொல்கிறாங்க, இல்லை சார் ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில் வேலை வாங்கி தரேன்னாரு அதுக்காக பணம் கட்ட சொல்கிறாங்க, இனிஷியல் அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க, வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன்னாங்க அதுக்காக அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த டைமில் வந்து உங்களுக்கு செட் ஆகாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாகனத்தின் மீது அதிகமாக வருமானம் போ அமௌண்ட்டு போட்டு நீங்கள் வந்து எடுக்கக்கூடியது இந்த டைமில் உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பிற்கான நேரம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து நிலத்தில் போடுறதோ இல்லை மற்ற இதில் போடுறதோ ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஏற்கனவே இப்போ கையில் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்துகிட்டு கொஞ்சம் கடனில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட சின்ன அமௌண்ட்டாவது உங்களுக்கு கடனில் இருக்கும். தற்போதைய நிலைமை ஒன்றே நகை பேங்க்கில் வச்சிருப்பீங்க, இது ஏதோ ஒரு சின்ன கடனாவது உங்களுக்கு இருக்கிறதுக்கான நேரம். அதனால் பெரிய லாஸ்லாம் ஒன்றும் கிடையாது, அது உங்களோட டைம் தான், அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன்கள் இல்லாமல் ரிஸ்க் எடுக்காமல் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த ராசி. ஸோ அதனால் ஏதோ எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் பொறுமையாகவும் பதட்டம் இல்லாமலும் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கான காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நீங்கள் பயப்படாமல் செய்யலாம். மற்றபடி குலதெய்வத்தினுடைய அருளும் ஆற்றலும் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால பயப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்கிறோங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்க போது, அதனால் நீங்கள் கவலைப்படாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.